ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரிலிருந்து உங்களுக்கு திருச்செந்தூரை பார்த்து போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேலிருந்து மிக அருகாமையில் இருக்கக்கூடிய, அதாவது ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மூணு நாலு கிலோமீட்டரில் வரும். சவலக்காரங்குளம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த நிலம் இருக்குங்க. மொத்தம் எழுபது ஏக்கர். இது தனி பட்டா பாதை, பட்டாவான பாதை. இதோடி ரோட்டிலேருந்து வரக்கூடிய பாதை முடியுது. சுமாராக ஒரு அஞ்சூறு அடி பாருங்கள், நேரே தெரியுது நாம் வந்த ரோடு. இந்த ரோட்டிலேருந்து ஒரு அஞ்சூறு அடி நம்ம உள்ள முப்பது அடி பாதையில் உள்ள நம்ம வந்திருக்கிறோம். கம்ப்ளீட்டாக வேலி போட்டிருக்காங்க. நாலு பக்கம் நான் உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கேன். ஒரு சில இடத்துல மட்டும் வேலி, இங்கெல்லாம் ஃப்ரண்டேஜ் கம்ப்ளீட்டாக போட்டிருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பெரிய எல்க கல்லை நாட்டி அதில் பெயிண்ட் அடித்து விட்ருக்காங்க ஒரு சில இடங்கள். மீதி ஓரளவுக்கு எல்லாமே நம்ம நான் போடியது எல்லாமே மொத்தம் எழுபது ஏக்கர் நிரப்பான நல்ல செம்மண் நிலம். ஒரே ஒரு கையெழுத்து தான் இருந்துகிட்டு இருக்குது. ஒரு ஏக்கர் பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட் பன்னிரெண்டாயிரம் ரூபா. மண்ணோட தன்மையை பாருங்கள், எப்படி மண் இருக்குன்னு பாருங்கள். நல்ல மண் இது. இந்த விவசாயம் பண்ணுகிறது நம்முடைய நிலம்தான். நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு இடம். ஆட்டு கொட்டகை மாட்டு கொட்டகைக்காக வந்து உருவாக்கப்பட்ட ஷெட்டு தான் இது. அதுக்காக போட்ட அந்த ஃபவுண்டேஷன் எல்லாமே வீடு போல் சிம்பிளாக போட்டிருக்காங்க. கொஞ்சம் தென்னை மரங்கள் நிற்கிது. ஒரு E B ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு கிணறு இருக்குது. ஒரு போர் நேரே பாருங்கள், ஒரு போர் இருக்குது. ரெண்டு போர் மொத்தம் இருக்கிறதாக சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு போருக்குள்ள டியூப் வந்து உள்ளே வருது. காய்ப்பு வந்து தென்னை சுமாராக தான் இருக்குது. ரொம்ப பராமரிப்பு இல்லை, சுமாராக. பொதுவாக தென்னை வந்து உங்களுக்கு வந்து காய்ப்பு குறைவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, அதை வந்து உருவாக்கிடலாம். தென்னையை உருவாக்கி கொண்டு வர்றது தான் கஷ்டம். தண்ணி தொட்டி உள்ளே அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது. தண்ணி பாருங்கள், கிணத்துல தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் தான்.
இது பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு வீடு கட்டி அங்கேயே ஆட்கள் குடியிருக்கிறாங்க. இது உங்களுக்கு சவலக்காரங்குளம் போகக்கூடிய ரோடு. அதிலிருந்து நம்ம கட்டாகி நம்ம உள்ளே வந்திருக்கிறோம். ஸ்டேட் ஹைவேலேருந்து சுமாராக மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கிணத்துல இருந்தால் உங்களுக்கு தண்ணி எடுத்து ஃப்ரண்டில் ஒரு விவசாயம் பண்ணாங்க பாருங்கள். அதில் ஏதோ இது வெள்ளரி போட்டிருந்தாங்க போல் தெரியுது. அதில் கொஞ்சம் விவசாயம் பண்ணதுக்கு தண்ணி வந்து இங்கேருந்து தான் கொண்டு போகிறாங்க. சரிங்களா? நல்ல தென்னை, இளந்தென்னை தான், ரொம்ப வருஷம் ஆயிருக்காது, இளந்தென்னை தான். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு பத்து அடி பன்னெண்டு அடி தான் இருக்குது தென்னையோட ஹைட்டு. பார்த்தீங்களா? பத்து பதினஞ்சு அடி பதினஞ்சு அடி இருக்கும். தூரத்தில் தெரியுது வீடாக்கும். ஆள் அங்கே குடியிருக்குது. நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள். மொத்தம் எழுபது ஏக்கர் தான், ஒரே கையெழுத்து தான் வருவு. விலை ரொம்ப சீப் ரேட்டில் இருக்குது. இந்த ரேட் நிரந்தரம் அல்ல, பேசுனா குறைச்சிடலாம். எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஒரே கையெழுத்து. தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.